வாழைக்காய் வாழைக்காயை இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக அழகாக வெட்டி இதை எண்ணெயில் போட்டு பொரித்தெடுக்க வேண்டும். இது சின்ன சின்ன பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் பொரித்து ஒரு சுவையாக சோத்தோடு சோறு சாப்பிடும்போது இப்படி ஒரு பொரியலை செய்து சாப்பிட்டு கொண்டு வந்தால் உடம்புக்கு நல்லா. இதை நீங்கள் எப்படி பொரிப்பது? வாழைக்காயை வாழைக்காய் பொரியல் அழகாக இப்படி நன்றாக மஞ்சள் அல்லது சா தேவையான அளவு உப்பு, எந்த அளவுக்கு இப்போ நிறைய வெட்டி வாழைக்காயை வச்சிருந்தால் அதுக்கு அளவான உப்பு, கொஞ்சமாக ஒரு ஒரு வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் வெட்டினா இப்படி அளவான உப்பை போட்டு மஞ்சள் அல்லது தூள் போட்டு பிரட்டி இதை நீங்கள் நன்றாக பொரித்தெடுத்து உங்கள் சிறிய பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கும் இதை கொடுக்கலாம். ஒரு சுவையாக அவர்கள் இதை சாப்பிடுவார்கள். சோத்துடன் செய்து இப்படி சாப்பிட்டு கொண்டு வந்தால் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம், நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். அழகாக வெட்டி எடுத்து இந்த வாழைக்காயை பொரித்து சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லோரும் சோத்துடன், அதாவது சோறு சமைத்து சாப்பிடும்போது இதையும் பொரித்து சாப்பிட்டு கொண்டு வாருங்கள். நல்ல ஒரு சுவையான ஒரு வாழைக்காய் பொரியல். இதை நீங்கள் செய்து சாப்பிட்டு கொண்டு வாருங்கள். சந்தோஷம். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.